ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நியாயாதிபதிகள் 9ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே இவ்வாறாக நாம் வாசிக்கிறோம்.
அதற்கு முட்செடியானது மரங்களை பார்த்து, நீங்கள் என்னை உங்களுக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறது மெய்யானால் என் நிழலிலே வந்தடையுங்கள். இல்லாவிட்டால் முட்செடியிலிருந்து அக்கினி புறப்பட்டு லீபனோனின் கேதுரு மரங்களை பட்சிக்க கடவது என்றது.
கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு முட்செடியின் நிழலால் யாரையும் பாதுகாக்கவே முடியாது. முட்செடியின் நிழலில் தஞ்சமடைவோருக்கு அதனால் எந்த விதமான நன்மையும் உண்டாவதில்லை. ஆனால் அநேகர் இந்நாட்களில் முட்செடியின் நிழலை வாஞ்சிக்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். கிதியோனுடைய குமாரன் யோதாம் மரங்களை வைத்து கூறினதான ஒரு உவமையை தான் இந்த 9ஆம் அதிகாரம் 7 முதல் 15 வரையுள்ள வசனங்களை நாம் வாசிக்கிறோம். கிதியோன் இஸ்ரவேல் ஜனங்களை மீதியானவரின் கைகளிலிருந்து மீட்ட ஒரு நியாயாதிபதி. இஸ்ரவேல் ஜனங்களை அவனை ராஜாவாக்க விரும்பின அந்த நேரத்திலே, நான் உங்களை ஆள்வதில்லை, கர்த்தரே உங்களை ஆளுகிறவர் என்று கூறி கர்த்தரை மகிமைப்படுத்தின ஒரு மனுஷன். அவருக்கு 70 குமாரர்கள் காணப்பட்டார்கள். அவர்களில் ஒருவன் தான் அபிமெலேக்கு. அவன் வேலைக்காரியின் மூலமாய் பிறந்ததான ஒரு மனுஷன். கிதியோன் மரித்து போன பின்பு அபிமெலேக்கு தன் தாயின் குடும்பத்தாரோடு கூட சேர்ந்து கிதியோனுடைய மற்ற 68 குமாரர்களை கொலை செய்து விடுகிறார். கிதியோனின் இளைய குமாரன் யோதாம் ஒளிந்திருந்தபடினாலே அவன் மட்டும் தப்பித்துக் கொண்டான். அவன் கெரிசீம் மலையின் உச்சியில் நின்று சீகேமின் ஜனங்களை பார்த்து, விருட்சங்கள் தங்களுக்கு ஒரு ராஜாவை அபிஷேகம் பண்ணும்படி போய் ஒலிவ மரத்தை பார்த்து, நீ எங்களுக்கு ராஜாவாயிரு என்று சொன்னது. அதற்கு ஒலிவ மரம், தேவர்களும் மனுஷரும் புகழுகிற என்னிலுள்ள என் கொழுமையை விட்டு மரங்களை அரசாள போவதில்லை என்றது. அப்படி அத்தி மரமும் திராட்சை செடியும் சொன்னது. அப்பொழுது மரங்கள் எல்லாம் முட்செடியை பார்த்து, நீ வந்து எங்களுக்கு ராஜாவாயிரு என்றது. அதற்கு முட்செடியானது மரங்களை பார்த்து, நீங்கள் என்னை உங்களுக்கு ராஜாவாக நீங்கள் அபிஷேகம் பண்ணுகிறது மெய்யானால் என் நிழலிலே வந்தடையுங்கள் என்றது. முட்செடி மற்ற மரங்களை விட மிகவும் சிறியதாய் காணப்பட்டாலும் தன்னால் மரங்களுக்கு நிழல் கொடுக்க முடியாது என்பதை அறிந்திருந்தும் என் நிழலில் நீங்கள் வந்தடையுங்கள் என்று சொல்லுகிறதை நாம் இங்கு பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் இப்படிப்பட்ட பலகீனமான தலைவர்கள் நம்மை பாதுகாப்பார்கள் என்றும், தேசம் நம்மை பாதுகாக்கும் என்றும், ஐஸ்வர்யம் நம்மை பாதுகாக்கும் என்றும், நம்ம பலவிதமான காரியங்கள் நம்மை பாதுகாக்கும் என்றும் முட்செடியை போன்ற பிரயோஜனமற்றவைகள் மேல் நம்பிக்கை வைத்து அது நிமித்தம் ஏமாற்றம் அடைகிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் முட்செடியின் நிழல் ஒருபோது நம்மை பாதுகாப்பதில்லை. அசீரியர்களிடமிருந்து தப்புவதற்கு யூதாவின் குடிகள் எகிப்தின் நிழலில் ஒதுங்க வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனால் ஆண்டவர் எகிப்தினுடைய நிழல் எதுக்கு, உங்களுக்கு இலட்சியாக இருக்கும் என்று சொல்லி எச்சரித்தார் என்று சொல்லி ஏசாயா 30ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களை வாசிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, முட்செடி நிழலும் எகிப்தின் நிழலும் உங்களுக்கு வெட்கத்தையும் அவமானத்தையும் கொண்டு வரும். அவைகள் உங்களுக்கு அடைக்கலமாய் ஒருபோதும் காணப்படுவதில்லை. ஆகையால் உன்னதமானவருடைய மறைவுக்கு நீங்கள் கடந்து வருகிறதான பொழுது அப்போது நீங்கள் சர்வவல்லவருடைய நிழலின் கீழ் நீங்கள் காணப்படுவீர்கள். அவருடைய நிழலின் கீழ் காணப்படுகிறதான பொழுது அவர் உங்களை பாதுகாப்பார், உங்களுக்கு ஆறுதல் செய்வார், உங்களை ஆதரிப்பார். நம்முடைய தேவன் விடாய்த்த பூமிக்கு பெரும் கன்மலையின் நிழலாக இருக்கிறவர், வறண்டு போன வாழ்க்கையை ஆறுதல் படுத்தி துளிர்க்க வைக்கிறவர், தாயை போல தேற்றி வாழ வைக்கிறவர் கடவுள். அவருடைய கரத்தின் நிழலினால் நம்மை மறைத்து ஒவ்வொரு நாட்களும் பாதுகாக்கிறவராய் காணப்படுகிறார். நீர் எனக்கு துணையாக இருந்ததினாலே உமது செட்டையின் நிழலிலே களி கூறுவேன் என்று சங்கீதக்காரர் தாவீது நன்றி நிறைந்த இருதயத்தோடு கூட அவர் அறிக்கை செய்கிறார். சூலமித்தி காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சிலி மரம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரருக்குள்ளே என் நேசர் இருக்கிறார். அது நிழலிலே வாஞ்சியாய் உட்காருகிறேன், அதன் கனி என் வாய்க்கு மதுரமாயிருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாமும் கர்த்தருடைய நிழலை வாஞ்சித்து அதிலே களி கூறும்போது அவர் நம்மை கண்மணியை போல காத்து நம்மை வழி நடத்துவார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நமக்கு ஒருவர் நேசர் இருக்கிறார். அந்த நேசருடைய கரத்திலே நம்மை அர்ப்பணிக்கிறதான பொழுது அவர் நமக்கு நிழலாக இருந்து நம்மை பாதுகாத்து நம்மை போஷித்து ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகிற ஒரு கடவுளாயிருக்கிறார். அவருடைய கரத்திலே நம்மை அர்ப்பணிப்போமா? தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாம். நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. முச்செடியினுடைய நிழல் எந்த விதமான பிரயோஜனமற்ற ஆண்டவரே, அதை நாங்கள் வாஞ்சிக்காதவர்களாய் எங்களுக்கு நிழலாய் காணப்படுகிற கர்த்தாவே, எங்களை பாதுகாத்து எங்களை வழி நடத்துகிற, எங்களை ஒவ்வொரு நாட்களும் வழி இதுவே இதில் நடந்து என்று சொல்லுகிற பரிசுத்த ஆவியானவருடைய அந்த சத்தத்துக்கு செவி சாய்த்து அப்ப அந்த நிலையிலே நாங்கள் நடக்கிறவர்களாக தகப்பனே ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுப்பீராக. இது எங்களை வழி நடத்துகிறீர், இது எங்களை தேற்றுகிறீர், உங்கள் ஆத்மாவை பலப்படுத்துகிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சத்தத்துக்கு செவி சாய்த்தாப்பா அதன்படி நாங்கள் வாழ எங்களை பரிபூர்ணமாக எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.